சான்விக்கு அவனை பிடித்திருந்தது. ஆனால் சூழ்நிலை அவளை கட்டி போட்டு வைத்திருந்தது. ஆத்விக்கிற்கு கத்தி அழ வேண்டும் என்பது போல தோன்றியது. யாரிடமும் தன் உணர்வுகளை சரியாக வெளிப்படுத்த முடியவில்லையே என்று தன்னையே நொந்து கொள்ளத் தொடங்கினான். பத்து நிமிடங்கள் அங்கு அமைதி நிலவியது. அப்ப உங்க பக்கம் இருக்கிற கருத்தை நீங்க சொல்லிட்டீங்க. நானும் சில விஷயங்களை தெளிவுபடுத்த நினைக்கிறேன். உங்களை முதன்முறையா பார்த்தப்ப தான் காதல் அப்படிங்கிற விஷயத்த உண்மையா நான் எனக்குள்ள ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். உங்ககிட்ட தனியா பேசணும், என்னோட காதலை சொல்லணும்னு எத்தனையோ நாள் நான் யோசிச்சிருக்கேன். அப்புறம் என்ன சொன்னீங்க? இது அனுதாபத்துல வந்த காதல். இல்ல சான்வி, ப்ளீஸ் என்னோட காதலை நீங்க அப்படி சொல்லாதீங்க. லீனா உங்களை பத்தி சொன்னப்ப உங்க மேல இருந்த காதல் கூடிச்சே தவிர குறையல. பழக பழகத்தான் எனக்கான காதலை என்னால உணர முடிஞ்சது. இப்பவும் சொல்றேன், I love you Saanvi. மீண்டும் அழுத்தமாய் தன் எண்ணங்களை பதிய வைக்க முயற்சித்தான் ஆத்விக். இம்முறை சான்வி கடல், அலை, மணல், குழந்தைகள் மட்டுமல்ல, லீனாவும் அவன் சொன்ன வார்த்தைகளை கேட்க நேரிட்டது. ஆத்விக்கின் முக மாறுதல்களை கண்ட சான்வி திரும்பி பார்க்க அங்கே லீனா நின்று கொண்டிருந்தாள். இருவரும் ஏதோ பேச நேர்கையில் லீனா கோபமாக அவ்விடத்தை விட்டு அகன்றாள். எந்த கல்லூரியில் அவர்கள் நட்பு தொடங்கியதோ அதே கல்லூரியின் இறுதி நாளில் இருவரின் உறவும் முடிவுக்கு வந்தது. அப்படித்தான் அவர்களும் நினைத்தார்கள். விதி யாரைத்தான் விட்டது. சண்முகம் டைரியிலிருந்து பேப்பர் ஒன். இன்றைக்குத்தான் என் வாழ்வில் அவனை நான் முதன்முறையாக சந்தித்தேன். நான் பணக்கார வீட்டு பையன். அவனை பார்க்கும்போது நினைக்கவில்லை நாங்கள் இருவரும் அதற்கு பின் நெருங்கிய நண்பர்களாவோம் என்று. பணத்திற்கு பஞ்சமில்லை. என் அப்பாவிற்கு நான் என்றால் கொள்ளை பிரியம். அம்மாவுக்குந்தான். தாத்தா, பாட்டி, சித்தி, அத்தை, மாமா என்று ஒரு பட்டாளத்தோடு வளர்ந்தவன் நான். பாசத்திற்கும் பஞ்சமில்லை. என்னால் தோல்விகளை சகிக்க முடியாது. எதிலும் நான் வெற்றியை மட்டுமே பார்க்க நினைப்பவன். அதற்காக நான் செய்த முறைகேடுகள் ஏராளம். ஆனால் அவன் அப்படி இல்லை. நான் அப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த சமயத்தில்தான் அவனுக்கும் எனக்கும் முதன் முதலாக பழக்கம் ஏற்பட்டது. அன்றைக்கு பள்ளியில் ஓவியப் போட்டி. என்னை பற்றி தெரிந்தவர்கள் யாருமே அதில் பங்கு கொள்ளவில்லை. என் சொல்படி இருவர் பங்கு கொள்வார்கள். இறுதியில் நானே வெற்றியாளனாக தேர்வு செய்யப்படுவேன். இதுதான் நடைமுறை. அப்படித்தான் எனக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து நான் மற்றவரிடம் நடந்துள்ளேன். ஆனால் அவன் வழக்கத்திற்கு மாறாக என்னை எதிர்த்து போட்டியிட்டான். நான் படித்தது அந்த மாவட்டத்திலேயே மிக பிரபலமான பள்ளி. அங்கு படிப்பதற்கு அறிவை விட பணம் முக்கியம். உண்மை நிலை அதுதான். அவனுக்கு ஏதோ எக்ஸாம் எழுதி மெரிட் மூலமாக அந்த சீட் கிடைத்து நான் படித்த பள்ளிக்கு வந்தான். என்னை எதிர்த்து போட்டியிட்டான். மற்றவர்கள் எத்தனை சொல்லியும் அவன் கேட்கவில்லை.
எனக்கு கண்மூடித்தனமான கோபம் வந்தது. அந்த நேரத்தில் அவன் என் முன்னாடி இருந்தால் அவனை அடித்தே கொன்றிருப்பேன். அந்த அளவிற்கு எனக்கு ஆத்திரம் வந்தது. போட்டி தொடங்கியது. நானும் வரைந்தேன். இடையிடையே அனைவர் படத்தையும் சுற்றி பார்த்து கொண்டே இருந்தார் ஆசிரியர். அவனுக்கு அருகில் சென்றதும் அவனை பார்த்து புன்னகைப்பதும் அவன் தலையை கோதுவதுமாக இருந்தார். எனக்கு அது பிடிக்கவே இல்லை. என்னால் அப்பொழுதே ஓரளவிற்கு ஊகிக்க முடிந்தது, ஓவியப் போட்டியில் அவன்தான் வெற்றி பெறுவான் என்று. என்னால் அதை நினைத்து பார்க்கும் போதே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனம் யோசித்தது, ஒருவேளை அவன் ஜெயித்து விட்டால் இதுவரை நான் உருவாக்கி வைத்திருக்கும் என் பெயர் என்னாவது? வீட்டில் நான் எதை சொல்லி சமாளிப்பேன்? எல்லோரும் என்னை பார்த்து புகழும் அந்த பாராட்டுக்களை இனி நான் எப்படி கேட்க முடியும்? மனம் அலைப்பாய்ந்தது. பழிவாங்கும் எண்ணம் தோன்ற போட்டிக்கு இடையில் அவன் பாத்ரூம் போன சமயத்தில் அவன் வரைந்ததை மீண்டும் என் நண்பர்கள் வரைந்து அதை அலங்கோலப்படுத்திவிட்டு ஒன்றும் தெரியாதவர்களைப் போல உட்கார்ந்து கொண்டோம். வந்து பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. சிறிது நேரம் எதையோ யோசித்தான். பின் ஆசிரியரிடம் ஏதோ சொன்னான். நாங்கள் மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோம். ஒருவேளை எங்களைத்தான் மாட்டி விடுகிறானோ என்கிற உறுத்தல். ஏதோ பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். வழக்கம் போல் பரிசு எனக்குத்தான் கிடைத்தது. ஆனால் இம்முறை நான் சந்தோஷப்படவில்லை. லீனாவின் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை ரித்விக்கால் சற்றும் யோசிக்க முடியவில்லை. தான் சான்வியை விரும்புவதை முதலில் அவளிடம் சொல்லி அவளுக்கும் இதில் சம்மதமா என்பதை கேட்டு தெரிந்து கொண்ட பின் அதை பற்றி முழுவதும் லீனாவிடம் பேசி அவளை சரி செய்து கொள்ளலாம் என்று மனக்கணக்கு போட்டிருந்த ஆத்விக்கிற்கு இடையிலே அதற்கு முடிவு தெரிந்து முழுதும் முடிக்க முடியாமல் மேற்கொண்டும் தொடர முடியாமல் தவியாய் தவித்தது அவன் நெஞ்சம். இந்நேரம் வீட்டில் ஏதேதெல்லாம் உடைபட்டு கிடக்கிறதோ, அவள் மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ, என்னை பற்றி என்ன நினைக்கிறாளோ, என்னை பற்றி எது வேண்டுமானாலும் நினைத்துக் கொள்ளட்டும். ஆனால் சான்வி பாவம், அவளுக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது. நான் என் விருப்பத்தை சொன்னபோது கூட அவள் அதை கண்ணியமாக அல்லவா மறுத்துவிட்டாள். இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு வீடு இந்நேரம் இரண்டாகிக் கொண்டிருக்கும் என்ற எண்ணத்தில் வந்தவனுக்கு அது வழக்கத்திற்கு மாறாக பேரமைதி சுமந்து நின்றது. விளக்குகள் மெயின் ஹாலில் மட்டுமே போடப்பட்டிருந்தது. லீனாவின் அறை மாடியில் இருந்தது. ஆனால் மாடியில் ஒரு லைட் கூட போடாமல் இருந்தது. அது அவளின் மனநிலையை ஆத்விக்கிற்கு தெளிவாக படம் பிடித்து காட்டியது. ஆத்விக் அனைத்து அறைகளுக்கும் லைட்டை போட்டான். இறுதியாய் லீனாவின் அறைக்கும் போட கதவை தட்ட முற்பட்டான். அது முன்னமே திறந்துதான் கிடந்தது. கதவை தள்ளிக்கொண்டு போய் சுவிட்சை தேடி ஆன் செய்தான். லீனா ஒரு மூலையில் முகத்தை மறைத்து அமர்ந்திருந்தாள். அவள் அருகில் சென்றான் ஆத்விக். அவள் முகத்தை நிமிர்த்தி பார்த்தான். ஒரு துளி கண்ணீர் வந்ததற்கான அடையாளம் துளியும் இல்லை.
ஆனால் முகத்தில் மட்டும் ஒரு அடையாளமில்லா கவலை ஒன்று குடிகொண்டிருந்தது. லீனா, நானே இதை பத்தி உன்கிட்ட பேசணும் தான் நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள உனக்கு தெரிய வரும்னு. ஆத்விக் தயக்கத்தோடு தன் நிலையையும் உணர்வையும் அவளுக்கு புரிய வைக்க முயற்சித்தான். அவள் அமைதியாக இருந்தாள். லீனா, எனக்கு சான்வியை பிடிச்சிருக்கு. அதான் அவகிட்ட நான் சொன்னேன். ப்ளீஸ் எங்களை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. ஆத்விக் அழுத்தமாக வருத்தத்தோடு பேசினான். எதை புரிஞ்சுக்கணும்? கோபத்தோடு கேட்டுவிட்டு எழுந்து கொண்டாள். சான்விய அவன் மேற்கொண்டு பேச முற்படுகையில், அந்த பேரை மட்டும் இனிமேல் என்கிட்ட சொல்லாத ஆத்விக், துரோகி. அவள் பெரும் கோபத்தோடு அந்த வார்த்தைகளை சொன்னதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. எது நடக்கக்கூடாது என்று நினைத்தானோ அதுவேதான் சிறப்பாக நடந்தது. லீனா ப்ளீஸ், இதுக்கும் சான்விக்கும் போதும் ஆத்விக், என்ன சொல்ல போறான்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் சொல்ல வேண்டாம். சொல்லிவிட்டு அவனை இழுத்து சுவற்றோடு சுவராக சாய்ந்தவள் அவன் இதழோடு தன்னிதழ் பொருத்தினாள். நான் உன்னை விரும்புறேன். என்னோட வாழ்க்கையில முதல் காதல் நீதான், கடைசியும் நீ மட்டும்தான். உனக்கு காதலினா அது நான் மட்டும்தான் இருக்கணும். இப்ப மட்டும் இல்ல, நீ சாக போற அந்த கடைசி நொடி வர உனக்கு காதலினா அது நான் மட்டும்தான். மீறி இதுல வேற ஏதாவது மாத்தி நடந்தா ரெண்டு பேர் உயிர் போகும். நான் இல்ல, நீயும் உன்னோட காதலியும் தான். உனக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன் ஆத்விக். அவள் அங்கிருந்து சென்றே விட்டாள்.